காசு மேலே காசு வந்தே கொட்டுகிற நேரம் இது.
நமக்கெல்லாம் தேர்தல் என்றால் ஜனநாயக திருவிழா. நமக்கு பிடிச்ச நம்பிக்கையான ஆளுக்கோ கட்சிக்கோ வாக்களித்து நம்மை ஆள அனுமதிக்கும் ஜனநாயக கடமை. ஆனா தேர்தலில் போட்டி போட்டு நம்ம கிட்ட ஓட்டு வாங்கி பதவியை அடையும் கட்சிகளுக்கு
காசு பணம் துட்டு மணி மணி.
இப்படித்தான் பாடத் தோணுது சமீபத்திய பீகார் சமாச்சாரங்கள். சீட்டு வேணுமா கொண்டு வாங்கடா பணமூட்டை அப்படின்னு பாட்டே பாடலாம் போல. பீகார் மாநில congress தலைவர் ராஜேஷ் ராம் பணத்துக்காக டிக்கெட்டை விற்கிறாரு அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க congress கட்சிக்காரங்க. The ticket gate. காங்கிரசின் மூத்த தலைவர்கள் டிக்கெட்டுகளை விற்பதாக குற்றம் சாட்டி தேர்தல் பணிகளை பார்க்க பட்னா ஏர்போர்ட்டில் வந்து இறங்கிய அகில இந்திய congress கமிட்டியின் மாநில பொறுப்பாளர் கிருஷ்ணா அல்லருவை congress தொண்டர்கள் சுற்றி வளைத்து தாக்கி இருக்காங்க. மாநில தலைவரையும் congress மாநில பொறுப்பாளர் அல்லருவியும் எம்பி பப்பு யாதவையுமே பணத்துக்காக சீட்டுகளை விற்றதாக கோடிக்கணக்கில் வருமானம் பார்த்ததாக நேரடியாக குற்றம் சாட்டியிருக்கிறார் புர்னியா MLA Mohammed Alam.
Fifty hundred, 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 corner seat.
Theatre வாசல பிளாக் டிக்கெட் விற்கிற மாதிரி டிக்கெட்டுகளை வித்திருக்காங்க. அதான் தொண்டர்கள் கோபமாயிட்டாங்க. பதவியில் இல்லை என்றாலும் ஊழல் செய்ய இவங்களால் மட்டும்தான் முடியுமாப்பா. அட இப்பதான் புரியுது இவங்க ஏன் அறுபது சீட்டை கொடு எழுபது சீட்டை கொடுன்னு கேட்டாங்க. இதுக்குத்தானா? அது சரி, ஒரு சிகப்பு புத்தகத்தை கையில பிடிச்சிக்கிட்டு சோரி சோரின்னு அலைவாரே ஒருத்தர், அவரை பார்த்தீங்களா யாராச்சும்? mahagathbandhan கூட்டணியின் congress நிலைமை இது என்றால் கூட்டணியை தலைமை தாங்கும் rjd என்ன தக்காளி தொக்கா? அங்கேயும் அதே நிலைதான். டிக்கெட்டுக்கு ரெண்டு புள்ளி ஏழு கோடி கேட்டதாகவும் இவரால் கொடுக்க முடியவில்லை என்பதால் டிக்கெட்டை வேறு ஒருத்தருக்கு கொடுத்துட்டாங்க என்றும் சொல்லி சட்டையை கிழிச்சிட்டு ரோட்டில் புரண்டு ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்கார் மதன் ஷா என்கிற rjd கட்சிக்காரர். இப்படியாக தேர்தலில் போட்டியிடவும் ஓட்டுக்காகவும் பணத்தை இறைக்கும் நபர் மக்களுக்காக என்ன செய்வார் என்பதை கொஞ்சம் யோசிங்க மக்கா. விரைவில் நம்ம மாநிலத்திலும் வரப்போகுது தேர்தல். ஒன்று மட்டும் நிச்சயம் ஐயா, இவங்க கிட்ட மாட்டிக்கிட்ட நாமும் நம்ம நாடும்.
குரங்கு கிட்ட மாட்டிக்கின சந்தன மாலை.